வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோரேகா. இன்னைக்கு ஆஸ்ட்ரோரேகா இன்சைட்ஸில் வந்துட்டு ஒரு பொதுப்படையான கிரக அமைப்பை வந்து நம்ம பார்க்கலாம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற கிரகம்னு வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான். புதன் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தில், அதாவது உங்களுடைய ஜோடியாக் சைனில் வந்துட்டு 3 மற்றும் 6வது வீட்டுக்கு அதிபதி ஆகிறார். அதாவது மிதுன ராசிக்கும் கன்னியா ராசிக்கும் வந்துட்டு இவர் ஆட்சி வீடாகவும் கன்னி வீட்டை வந்து ஆட்சி மற்றும் உச்ச வீடாகவும் இருக்கிறாங்க. அதே மாதிரி இவருடைய காலபுருஷ தத்துவத்திலிருந்து இவர் 12வது வீட்டில் வந்துட்டு இவர் நீச்சத்தை வந்துட்டு அடையிறாரு. ஸோ புதன் வந்துட்டு மோஸ்ட்டாக வந்துட்டு ஒரு வீட்டை கடக்கிறதுக்கு வந்து சராசரியாக 30 நாட்கள் எடுத்துக்கிறாரு. அதாவது 30 டிகிரியை கிராஸ் பண்ணுறதுக்கு. இவரும் ஒரு ஃபாஸ்ட்டாக இயங்க கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட்டு தான். ஏன்னா இவர் சூரியனை சுற்றி வர்றதுக்கு வந்துட்டு வெறும் 88 நாட்களே ஆகிறாரு. சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கிற ஒரு கிரகம் தான். சூரியனுக்கு கட்டுப்பட்டே இவர் நடந்துப்பார். அதே மாதிரி இந்த புதன் பகவானுக்கு வந்துட்டு தனித்துவமான ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இல்லைங்க. இவர் வந்துட்டு யூஸ்வலாக இரட்டைத்தன்மை இருக்கிற ராசியாக தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இவருக்கு வந்துட்டு இவர் தனியாக இருக்கும்போது ரொம்ப நல்லவராக இருப்பார், சுபர்களோடு இருக்கும்போது சுபத்தன்மையோடு இருக்கார். மற்றபடி பாப கிரகத்தோடு இருக்கும்போது இவர் பாபத்தன்மையை வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே காமிக்கிறார். ஸோ அதனால இவருக்குன்னு ஒரு தனித்துவ கேரக்டரிஸ்டிக்ஸ் இல்லை. இவர் யார் கூட இருக்காரோ அதன் மூலியமாக வர கேரக்டரிஸ்டிக்ஸை நம்ம இங்கே பார்க்குறோம். இப்போ வந்துட்டு இவர் வந்து சூரியனை வந்துட்டு ஒரு அதிநட்பு கிரகமாக பார்க்குறாரு. ஏன்னா சூரியனுக்கு கட்டுப்பட்டு இயங்குற கிரகம் வந்துட்டு புதனாக தான் இருக்கும். அதனால வந்து ஒரு புதனுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா கிரகத்துவம், அதாவது கிரகணம் அடையிறது வந்துட்டு சூரியனால கிரகணம் அடையிறது வந்துட்டு புதனுக்கு கண்டிப்பாக இருக்கிறது இல்லை. புதன் வந்துட்டு சூரியனை அதிநட்பு இருக்கிறதுனால, அவர் கூடவே இருக்கிறதுனால அந்த கிரகணம் அடைஞ்சாலும் அதனால வந்துட்டு மேன்மைகள் வந்துட்டு கெட்ட மேன்மைகள் வந்துட்டு இங்கே கொடுக்க மாட்டாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டினா ராகு கேதுக்களையும் வந்து கட்டுப்படுத்துகிற கிரகம் வந்து பார்த்திங்கன்னா அவர் புதன் பகவானாக தான் இருப்பாங்க. மோஸ்ட்டாக வந்துட்டு இந்த மிதுன லக்னத்துக்கோ இல்லை கன்னியா லக்னத்துக்கோ ராகு கேதுக்கள் மோஸ்ட்டாக எங்கே இருந்தாலும் வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு பெரிதாக வந்து கெட்ட பலனை வந்துட்டு கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி ராகு கேதுக்கள் வந்துட்டு புதனுடைய வீட்டில் அமர்ந்தாலும் அங்கேயும் வந்துட்டு ஒரு பெரிய கெடுதல் வந்துட்டு நம்ம யூஸ்வலாக ஜென்ரலாக வந்துட்டு அனலைஸ் பண்ணும்போது, ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணும்போது பார்க்குறோம். அது வந்து ரொம்ப கெடுதல் வந்துட்டு அங்கே வந்து அவங்க பண்ணுறது கிடையாது. புதனை மீறி அவங்க வந்து கெடுதலை பண்ணுறது கிடையாது. மற்றபடி வந்துட்டு சந்திரனோட சேரும்போது புதன் வந்துட்டு சில சமயத்தில் வந்து புத்தி வந்து மட்டும் வித்தியாசமாக வேலை பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்களால வந்து ஒரு ஸ்ட்ராங் டிசிஷன் வந்து எடுக்க முடியறதில்லை. ஒரு எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க முடியாத ஒரு நிலையை வந்துட்டு சந்திரன் அண்ட் புதன் வந்துட்டு இருக்கிற இடத்துல வந்துட்டு நம்ம பார்க்குறோம். மோஸ்ட்டாக சந்திரன் அண்ட் புதன் இருக்கிற காம்பினேஷன் ஜாதகர்களுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு மற்றவங்களுடைய அட்வைஸை கேளுங்க, நீங்களாக டிசிஷன் எடுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு குழப்பம் நிலையினால சில சமயத்தில் தப்பான முடிவுகளை எடுக்கக்கூடுன்றதை நம்ம ஒரு ஜென்ரல் அட்வைஸே நம்ம வந்துட்டு கொடுக்குறோம்.
மற்றபடி வந்துட்டு இவர் என்னத்துக்கான காரகத்துவ கிரகம்னு வந்து பார்த்தீங்கன்னா புதன். புதன் நார்மலே அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டெலிஜென்ட் பிளானட்டுங்க. எந்த விஷயத்திலும் எந்த படிப்பு சம்பந்தமான ஒரு சின்ன விஷயத்தையும் ஒரு நேர்த்தியாக பண்ணுறதுக்கு வந்து புதனுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து தேவைப்படுது. ஸோ அவர் வந்துட்டு அவருடைய இதுவும் இல்லாமல் ஒரு சின்ன அவர் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நார்மலான ஒரு காமன் பர்சன், ஒரு அன்எஜுகேட்டட் பர்சன்னாலும் அவருக்கு அனுபவ அறிவை வந்து கொடுக்கறது வந்துட்டு இந்த புதன் பகவான் தான். ஒரு விவசாயம் பண்ணுறதுனாலும் இந்த புதன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா வந்துட்டு அந்த விவசாயத்துலேயும் வந்து நுணுக்கத்தோடு வந்து பண்ணுறதா தான் இருக்கிறோம். அதாவது அதனுடைய இன்டெலிஜென்ஸை குறிக்கிறது. ஒரு சாதாரண ஒரு தையல் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அந்த இதில் கூட வந்துட்டு டீட்டெயில்டு நாலேஜை வந்துட்டு கொடுக்குறவர் வந்துட்டு இந்த புதன் பகவான் தான். ஸோ யூஸ்வலாக வந்துட்டு இந்த இன்டலெக்சுவல் எல்லாத்தையும் வந்துட்டு குறிக்கிறது வந்து புதன் பகவான். அதே மாதிரி ரிசர்ச்சில் வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு யூஸ்வலாக புதன் வந்து கேதுவோட காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்டாக வந்துட்டு நம்ம ரிசர்ச் ஓரியன்ட் பர்சனாலிட்டிஸாக பார்க்குறோம். அதே மாதிரி புதன் வந்து கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது ஒன்று வந்து மெடிக்கலில் இருக்காங்க, இல்லைன்னா ஒரு ரிசர்ச் ஓரியன்ட் பர்சனாலிட்டி இருக்காங்க. அதாவது அவங்களோட ஆழ்ந்த அறிவு வந்துட்டு கேதுவுடைய அறிவோடு சேர்ந்து ரொம்ப டீப் இன்சைட்ஃபுல்லாக இருக்கிறத வந்து நம்ம இங்கே பார்க்குறோம். மற்றபடி வந்துட்டு புதன் பகவான் வந்துட்டு வேறு என்னத்தை குறிப்பாருன்னு வந்து பார்த்திங்கன்னா பணம், லிக்விட் கேஷ், பேப்பர்ஸ், இது எல்லாத்துக்கும் சம்பந்தமான ஒரு கிரகமாக தான் வந்து புதன் பார்க்குறோம். யூஸ்வலாக லக்னத்தில் வந்துட்டு அவர் திக்பலத்தையும் ஏழாவது இடத்துல வந்துட்டு அவர் நிஷ்பலத்தையும் வந்து அடைகிறாரு. லக்னத்தில் திக்பலம் அடைகிறதுனால அந்த பர்சனாலிட்டி வந்துட்டு ரொம்ப வந்து ஷ்ரூடாக இருப்பாங்க. அதாவது ரொம்ப சாமர்த்தியசாலிகளாக வந்துட்டு நம்ம இருக்கிறத நம்ம இங்கே பார்க்குறோம். எல்லா விஷயத்துலையும் வந்துட்டு ஒரு கணக்கு வழக்குகளை வந்துட்டு ஒரு நிதி நிர்வாகத்திலையும் வந்துட்டு ஒரு நேர்த்தியான ஒரு பர்சனாலிட்டியாக வந்து லக்னத்தில் இருக்கிற புதன் வந்து கொடுக்கவே செய்கிறாரு. அது இல்லாமல் வந்துட்டு இந்த பர்சனாலிட்டி மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா பேங்கிங் செக்டர், வெல்த் மேனேஜ்மெண்ட் இல்லை ஆடிட் ஆஃபீஸர், இது something is related to money, இந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை பண்ணுறாங்க. இவங்க ஈவன் ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும், அதாவது இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் இவங்களோட டொமைன் வந்து பார்த்திங்கன்னா அது வந்துட்டு ஒரு பேங்கிங் டொமைனாக இருக்கும், இல்லை ஃபினான்ஸ் டொமைனாக தான் இருக்காங்க. மோஸ்ட்டாக இவங்களுடைய யூஸ்வலாக இன்னொரு ஒரு பொதுப்படையான ஒரு இதுவை வந்து பார்க்கும்போது லக்னத்தில் புதன் இருக்கிறவங்க வந்துட்டு மோஸ்ட்டாக வந்துட்டு பேங்க்கில் வேலை பண்ணுறவங்களா இருப்பாங்க. அவங்க டெய்லி வந்து காசை ஹேண்டில் பண்ணுறவங்களாவும் இந்த புதன் வந்து பகவான் வந்துட்டு அங்கே வழிவகுக்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு ஜென்ரல் ஒரு காணொலி தாங்க. புதன் வந்துட்டு தனிச்சையாக இருந்தால் அவர் வந்துட்டு வேற மாதிரி பலன்கள் கொடுப்பாரு. அதே புதனோட மற்ற கிரகங்கள் இருக்கும்போது அவர்களுக்கு அடிப்பணிந்தே இவர் வந்துட்டு அதற்கான பலாபலன்களை கொடுக்குறாரு. ஸோ இவருக்கான ஒரு இண்டிவிஜுவாலிட்டி வந்துட்டு கொஞ்சம் கம்மியான ஒரு பர்சனாலிட்டி தான் நம்ம புதனை வந்து பார்க்குறோம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருடைய அனுபவ அறிவு, ஆழ்ந்த அறிவு, எல்லா அறிவு சம்பந்தமான எல்லா விஷயத்தையும் கொடுக்குற வந்து காரகத்துவம் வந்துட்டு புதனுடைய காரகத்துவம் தான். இவருக்கு என்ன மாதிரி நோய் வந்துட்டு டைஜஸ்டிவ் டிசீஸ்லாம் இருக்கும். அதே மாதிரி வந்து இன்டலெக்சுவல், அதாவது மூளை சம்பந்தமான விஷயம், நர்வ்ஸ் ப்ராப்ளம், ஸ்பைனல், இது எல்லாத்தையும் வந்து குறிக்கிறது வந்துட்டு புதன். ஸோ இந்த மாதிரி வந்து புதன் திசை, இது வந்து புதன் மோசமாக பாதிக்கப்பட்டோ இல்லை புதன் திசை நடப்ப இருப்பின் இந்த மாதிரி விஷயத்தை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரா காஷனாக இருக்கிறது வந்துட்டு ரொம்ப அவசியம்ங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சூரிய கிரகத்திலே வந்துட்டு ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் வந்துட்டு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்குறவர் வந்து இந்த புதன் பகவான் தான். இவர் எங்கே இருந்தாலும் சுபமே, அந்த இடத்துக்கான தீமைகளை வந்துட்டு ரொம்ப அதிகமாக பண்ணுறதில்லை. அதனால தான் புதனுக்கு எங்கும் மறைவில்லைன்றது ஒரு நம்ம ஜென்ரலாக நம்ம சொல்கிறோம். இன்னொன்று வந்துட்டு மறைந்த புதன் நிறைந்த தனம் கொடுக்குறதா வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ப்ராவர்ப் கூட இருக்கிறது இந்த புதனை பற்றி நம்ம சொல்லும் போது. இது வந்து ஒரு ஜென்ரல் காணொலி தான் புதனை பற்றி. மேலும் அடுத்த வீடியோவில் வந்துட்டு புதன் எங்கிருந்தால் சிறப்பு, எந்தெந்த வீட்டில் எப்படி எப்படி பலாபலன்களை கொடுப்பாருன்றது ஒரு டீட்டெயிலான ஒரு காணொலியை வந்துட்டு உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.